பாஜகவுடைய ஆன்மீக பிரிவு நிர்வாகியை கொலை செய்த ஒரு கொலைகாரன் திமுகவை சேர்ந்தவன் அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடன் போட்டோ எடுக்கும் ஒரு போட்டோ ஆதாரத்தை நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வெளியிட்டிருக்காரு. முக்கியமா annamalai அவர்கள் ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த 16/12/2024 அன்று வேலூர் மாவட்டம் பாஜக ஆன்மீக பிரிவு மாவட்ட நிர்வாகி திரு விட்டல்குமார் திமுக ரவுடிகளால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையில் வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் மேற்கு ஒன்றியம் நாகல் ஊராட்சி மன்ற தலைவரான என் பாலாசேட்டு என்ற நபருக்கு தொடர்பு இருப்பது தெரிந்து குற்றவாளிகளை கைது செய்ய கோரி மாவட்ட பாஜகவினர் போராட்டம் நடத்தியும் கண்டு கொள்ளாமல் இருந்த காவல்துறை நேற்று நாங்கள் கண்டித்த பிறகு இன்று திமுக ஊராட்சி மன்ற தலைவர் பாலாசேட்டுவையும் அவரது மகனையும் கைது செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு முறை திமுகவினர் குற்றம் செய்யும் போது காவல்துறை நடவடிக்கை எடுக்க நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டியுள்ளது. பாஜகவினர் உயிருக்கு ஆபத்து நிலவும் நிலையில் குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் திமுக கட்சியின் ஒரு பிரிவை போல காவல்துறையினர் செயல்படுவது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. முக்கியமா தமிழகத்தில் தினமும் ஒன்றுக்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையின் பணி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதே, அதாவது காவல்துறையின் பணி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை தவிர திமுகவினரின் அராஜகத்துக்கு துணை நிற்பதல்ல. ஆளுங்கட்சி அடுத்த தேர்தலில் மாறும், ஆனால் காவல்துறையின் கடமை மாறப்போவதில்லை என்பதை உணர்ந்து தமிழக காவல்துறையினர் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமா அந்த பாலாசேட்டு என்ற நபர் திரு அமைச்சர் துரைமுருகன், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களோடு போட்டோ எடுத்துக்கொள்ளும் அந்த போட்டோவையும் பகிர்ந்திருக்காரு. அதுல வந்து 2 பேர் இருக்காங்க. இதுல பாலா செட்டு மற்றும் அது கூட நிற்கும் நபர் தான் ஊராட்சி மன்ற தலைவர் நினைக்கிறேன். 2 நபர்களுமே கொலை குற்றவாளிகள் தான் அப்படின்னு போலீசார் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு நபர் தான் அமைச்சர் துரைமுருகன் அவர்களிடம் ரொம்ப க்ளோஸா நின்று சிரித்த முகத்தோடு போட்டோ எடுத்திருக்காரு. இந்த வீடியோவை பார்க்கும் நபர்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதாவது திமுக ரவுடிகள் வந்து எந்த அளவுக்கு பாஜகவினர் மீதும் இல்ல பொதுமக்கள் மீதும் எந்த அளவுக்கு தங்களுடைய அராஜக படுகொலைகளையும் நிகழ்த்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாலாசேட்டு என்ற நபர் மீது பாஜகவின் தலைவரே ட்விட்டர் மூலியமாக இல்ல அவருடைய வீடியோ கான்பரன்ஸ் மூலியமாக கண்டனங்கள் தெரிவித்து காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்த பிறகுதான் இந்த பாலாசேட்டு என்ற நபரை கைது செய்யப்படுகிறார் என்றால் ஒரு கொலை செய்த ஒரு கொலையாளியை கைது பண்ண காவல்துறை வந்து யோசிக்குது. ஏன்னா அந்த பாலாசேட்டுங்கிற நபர் திமுகவை சேர்ந்தவரான். இந்த அளவுக்கு காவல்துறை வந்து திமுக ஆளுங்கட்சி, அதனால கொலை செய்தவனை தப்பிக்க விடுமா இல்ல கொலை செய்தவனை கைது செய்யாமல் இருக்குமா? இந்த அளவுக்கு பயம் என்றால் எதுக்கு காவல்துறையில இருக்கீங்க? ஒரு நபர் கொலை செய்கிறார் என்றால் அந்த நபரை கைது செய்ய வேண்டும். இத்தனை தலைவர்கள் இத்தனை கட்சிக்காரர்கள் எல்லாம் அழுத்தம் கொடுத்த பிறகுதான் நீங்க கைது செய்ய வேண்டும் என்றால் அப்ப திமுக இருந்தா யாரை வேணாலும் எங்க வேணாலும் அடிக்கலாம், யாரை வேணாலும் எங்க வேணாலும் கொலை பண்ணலாம், எவன்ட்ட வேணாலும் காசு அடித்து புடுங்கலாமா? அதற்கு காவல்துறை துணை நிற்குமா அப்படிங்கிறதா அனைவரது கேள்வியாகவும் இருக்கு. கண்டிப்பா இது மாதிரி நிகழ்வுகளை பார்க்கும்போது மக்கள் வந்து ஒரு அச்சத்துல இருப்பாங்க. என்னடா காவல்துறையே நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நினைச்சா காவல்துறையே அவர்களுக்கு துணை போகிறது அப்படிங்கிற மாதிரி. தயவுசெய்து காவல்துறை வந்து திமுக ஆட்சி இப்ப இருக்கலாம், அடுத்த ஆண்டு அடுத்த வருஷம் வந்து மாறலாம், எப்படி வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் காவல்துறை தங்களுடைய கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு annamalai அவர்கள் காவல்துறைக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.